மகா பரிசுத்தமுள்ள எங்கள் பரமபிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். இரக்கம் உருக்கமுடையவராக எங்கள் தந்தையம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்நாள் வரைக்கும் உம்முடைய அன்பின் கரங்களினால் அடியார்களை அரவணைத்து பாதுகாத்து கொண்டபடியால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பலவிதமான வியாதிகளும் நோய்களும் அடியார்களுக்கு எதிரிட்டு வந்த போதிலும், மரணத்திற்கு எதுவான கண்ணிகள் எங்களுக்கு முன்பாக வந்த போதிலும் நீர் துணையாளராகவே கூட இருந்து எல்லாவித கண்ணிக்கும் ஆபத்துக்கும் மோசத்துக்கும் விலக்கி நாள் வரைக்கும் பாதுகாத்து உம்முடைய சமூகத்தை நோக்கி கடந்து வந்து ஆராதனை மேற்கொள்ள கிருபை செய்தபடியால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். கிறிஸ்தவர்கள் என்றாலே எப்போதுமே உமக்கு முன்பாக காத்திருப்பது மிகவும் அவசியம் என்பதையும், நீர் இந்த உலகத்தில் வாழ்ந்த காலங்களிலே அநேக இடங்களிலே அநேக விதமாக மாதிரியாக முன்வைத்து போன எங்கள் பிதாவை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் பிதாவை ஸ்தோத்திரம். உம்மிடத்திலிருந்து அருளப்படும் நன்மைகளை காத்திருந்து ஒவ்வொருவரும் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதும் உம்முடைய அனாதி தீர்மானம் என்பதை அறிகிறோம். அதனாலே உம்முடைய சமூகத்திலே எங்கள் சாட்சி மூலமாக ஆத்மீய தந்தை மூலமாக இவ்வண்ணமான ஆராதனை ஏற்படுத்தி காத்திருந்து ஜெபிக்கப்படுதான் ஜெப வேளை கட்டளையிட்டு எங்களை அரவணைத்து வருகிறவராக எங்கள் பிதாவை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆத்மீய நன்மையினாலும் சரீர பிரகாரம் நன்மையினாலும் நிறைக்கப்பட்டவர்களாக மிக பிரியமான ஒரு அனுபவத்தோடு இந்த உலகத்தில் ஜீவிக்கத்தக்கதான சகல வழிமுறைகளை கற்றுக் கொடுத்து அடியார்களை நீர் பாதுகாத்து வருகிறபடியால் மெய் ஸ்தோத்திரிக்கிறோம், மெய் துதிக்கிறோம். எங்கள் பிதாவை ஸ்தோத்திரம். அப்பா பிதாவை மெய் ஸ்தோத்திரிக்கிறோம். உம்மிடமாக உம்முடைய சமூகத்திலே கடந்து வந்து காத்திருக்கும் போது காத்திருக்கக்கூடியதான ஒவ்வொரு ஆத்துமாக்களுடைய நிலைகளை அறிந்து தேவையான சகல நன்மைகளால் நிறைத்து வருகிற தெய்வமே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். ஆதி காலம் முதல் கொண்டு உம்முடைய சமூகத்தில் கடந்து வந்து திரளான ஜனங்கள் காத்திருந்த தெய்வீக நன்மைகளையும் உலக பிரகாரம் ஆசிரங்களை பெற்றுக் கொண்டார்கள் என்பதை நாங்கள் அறிகிறோம். கர்த்தாவே, இந்நாட்களையும் அடியார்களும் உம்முடைய சமூகத்தை நோக்கி கடந்து வர காத்திருக்க கிருபை செய்தவராகி நீர்தாமே விண்ணப்பத்தின் ஆவி ஊற்றி ஜெப ஆவி ஊற்றி அதிக வாஞ்சியோடு உனக்கு நாங்கள் வேண்டுதல் பண்ண கிருபை செய்துள்ளோம். இவ்விதமான ஆராதனைகளை முழு மனதோடு ஏற்றுக்கொண்டு அலட்சியப்படுத்தாதபடிக்கு முழு மனதோடு ஏற்றுக்கொண்டு ஆசிரங்களுக்கு கொடுத்தத எதிர்பார்ப்போடு மூலமாக நாங்கள் ஒவ்வொருவரும் காத்திருக்கிறதுக்காக அதுக்கேற்ற இரக்கத்தின் ஆசிரங்களை அள்ளிடும்படியாக உனக்கு வேண்டுகிறோம். எங்கள் பிதாவை ஸ்தோத்திரம். சிலுவையிலே அறையப்பட்டவராகி உம்மை குறித்த ஒரு உணர்வானது ஒவ்வொருக்குள்ளும் ஆழமாய் காணப்படுவதற்காக பாவ சாப கேடுகளும் பிசாசின் பிணிகளும் ஒவ்வொன்றும் சிலுவை வழியாக எங்களுடைய அகற்றப்படத்தக்கதாக ஒவ்வொருக்கும் நீர்தாமே கிருபை செய்துள்ளோம். ரட்சிக்கப்பட வேண்டியதான வாஞ்சியோடு காத்திருக்க ஒவ்வொருவரும் நல்ல பிதாவை ஸ்தோத்திரம். உமக்கு மாத்திரம் பயப்பட்டு காத்திருக்கிறதுக்காக கிருபை செய்துள்ளோம். உலகத்தின் எல்லாவித கேட்டுக்கும் தப்புவிக்கப்பட உலகத்திற்கு பயப்படாதபடிக்கு உமக்கு மாத்திரம் பயந்த ஒரு அனுபவத்தோடு கண்ணீரோடு மனஸ்தாபத்தோடு சிலுவை காட்சி நோக்கி பார்க்க கிருபை செய்துள்ளோம். எங்கள் பிதாவை ஸ்தோத்திரம். ஆணைகளால் அறையப்பட்ட ஒரு அனோகோர காட்சியை ஒவ்வொரு நோக்கி பார்க்கிறதுக்காக விடுதலை அந்த பாடல்கள் வழியாக சொந்தமாக்கிக் கொள்ளத்தக்கதாக, விடுவிக்கப்பட்ட அனுபவத்தோடு உலகில் ஜீவனம் அடையத்தக்கதாக நீர் கிருபை செய்துள்ளோம். தடைகள் முற்றிலுமாக நிராகரித்துள்ளோம். ஆத்மீய மூலமாக அதிகமான நன்மைகளை இந்த ஆரங்களை பங்கு பெறுகிறதான நேரலை மூலமாக பங்கு பெறக்கூடியதான ஒவ்வொருக்கும் தடையின்றி கட்டளையிடும்படியாக உனக்கு வேண்டுகிறோம். குறை குற்றங்கள் எல்லாவற்றையும் மன்னித்துள்ளோம். பேதும் தூசியமாக இருக்கும் ஏழை அடிமையின் மீது இரக்கமாய்ந்து உம்முடைய ஆசிரங்கள் ஆத்மத்தின் மூலமாக ஒவ்வொருக்கும் கட்டளையிடும்படியாக உனக்கு வேண்டுகிறோம். குறை குற்றங்கள் தயவாக மன்னித்துள்ளோம். யாவர் மேலும் கிருபையாயிரும் இரக்கமாயிரும் அன்பாயிரும் தயவாயிரும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
யாவரும் ஆண்டவரை துதிப்போம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா.
அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின முதலாம் நிருபம் 2வது அதிகாரம் 2வது வசனம் வாசிக்கிறேன். JESUS CHRIST வை சிலுவையில் அறையப்பட்ட அவரையே அன்றி வேறொன்றையும் உங்களுக்குள்ளே அறியாதிருக்க தீர்மானித்திருந்தேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சிலுவையில் அறையப்பட்டதான கிறிஸ்துவை தவிர வேறு எதோ ஒன்றையும் உங்கள் மத்தியிலே நான் அறியாமல், அதாவது சொல்லாமல் இருக்க நாம் தீர்மானம் எடுத்திருந்தேன் என்பதாக. கிறிஸ்துவானவர் உலகத்திலே வெளிப்பட்டு மனுஷனாக அவதரித்து பாடலுக்குள்ளாகி சிலுவையிலே தொங்கி ஜீவனை தியாகம் பண்ணி அதன் பின் உயிர்த்தெழுந்த பிற்பாடு பரலோகம் எடுக்கப்பட்ட பிற்பாடு தான் அங்கே அப்போஸ்தலனாகிய பவுலுங்கிறதான நபர் சவுலாய் காணப்பட்ட காலங்களில் சந்திக்கப்படுகிறார். கிறிஸ்துவுடைய கனமான ஊழியத்துக்குள் உட்பிரவேசித்ததான அவருடைய வாழ்க்கை வரலாற்றில் பார்க்கும்போது கிறிஸ்துவுக்கென்று வாழ்ந்த ஒரு நபராக, சாட்சியாக ஜீவித்த ஒரு நபராக, அவருக்கென்று கொடுக்கப்பட்ட அநேக ஆத்துமாக்களுக்கென்று எழுதும் ஒரு நிருபத்திலே அவர் குறிப்பிடக்கூடியதான ஒரு காரியம், கிறிஸ்துவோடு ஐக்கியப்பட்ட ஒரு அனுபவத்தோடும் கிறிஸ்துவுடைய பாடுகளை தரிசனமாய் கண்ட ஒரு அனுபவத்தோடும் அவருடைய நோக்கம், அவருடைய வாஞ்சை எப்படிப்பட்டது, எவ்வளமாக வாழ்ந்து தன்னுடைய உலக யாத்திரை முடித்தார், அவருடைய நோக்கம் என்ன என்பதை முழுமையாக தெளிவாக அறிந்து கொண்ட ஒரு நபர் தான் இந்த அப்போஸ்தலனாகிய பவுல் என்பவர். அப்போ அவருக்கு தெரியும், இந்த உலகத்திலே மனுஷனுடைய நிலைகள் பாவத்தினாலும் சாபத்தினாலும் பிணிகளினாலும் நோய்களினாலும் இன்னொரு பிசாசின் கட்டுகளினாலுமே பாதிக்கப்பட்ட ஒரு அனுபவத்தோடு தான் உலகத்தில் காணப்படுறாங்க. உங்களுக்கு கட்டுக்கதைகளும் காரசாரமான கதைகளும் தேவையில்லை. அதை கொடுப்பதனால் ஒருவேளை அந்த நேரம் அவர்கள் ஒரு சந்தோஷத்தை அடைவர்களாக இருந்தாலும் ஆத்மாவுக்குள்ளே யாதொரு திருப்திகரமோ சமாதானமோ ஆறுதலோ ஏறப்போறதில்லை, பெற்றுக்கொள்ள போறதில்லை. அதை அறிந்து கொண்டதான அந்த அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார், நீங்க அறிய வேண்டியதான ஒரு முக்கியமான ஒரு காரியமே சிலுவையிலே அறையப்பட்டதான அந்த கிறிஸ்துவை நீங்க முதலில் சரியானபடி அறிந்து கொள்ளணும்.
அநேக பாவங்கள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கலாம். பிசாசினுடைய கட்டுகள் நம்மை கட்டப்பட்டதான ஒரு அனுபவம் நாம் காணப்படலாம். ஜெபிக்க முடியாத ஒரு அனுபவத்தோடும் உலகத்திலே சாத்தானாலே வஞ்சிக்கப்படும் ஒரு அனுபவத்தோடு காணப்படலாம். ஆனால் அதிலிருந்து நீங்கள் வெளியே வர நீங்கள் வாஞ்சப்படுறீங்க, முடியல. அதுக்கு ஒரே வழி கிறிஸ்துவாக ஒருவர் வெளிப்பட்டார் பாருங்க. அவருடைய பாடுகளை நீங்கள் அறிந்தீர்களானால், அந்த பாடலை சிந்திப்பீர்களானால், அந்த சிலுவை காட்சியை நீங்கள் தியானிப்பீர்களானால் நிச்சயமாக நீங்கள் வெளியே வரலாம். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படிப்பட்டதான ஒரு தன்மைக்கு நீங்கள் மாற்றப்பட வேண்டும் என்றால் நீங்கள் முதலாவதாக உண்மையாக எப்போதுமே அறிந்து கொள்ள வேண்டியதான ஒன்றே ஒன்று, இயேசு கிறிஸ்துவ சிலுவை பாடுகள். சிலுவையிலே அறையப்பட்டதான ஒரு நிலை எதற்காக என்று பார்க்கும்போது நம்முடைய பாவத்தின் நிமித்தமாக, பாவம் செய்த மனுஷனுடைய பாவத்தை நிவர்த்தி பண்ணும் பொருட்டாக. அப்ப அவர் அறையப்பட்டதான காட்சியை நாம் நோக்கி பார்க்க வேண்டியவர்களாக இருக்க வேண்டியதாக இருக்கிறது. இரத்தம் எவ்வளவாக சிந்தப்பட்டது, மாம்சம் எப்படியாக சிதைக்கப்பட்டது, எப்படியாக கிழிக்கப்பட்டது, இதை நாம கற்பனையாக செதுக்க வேண்டியதாக இருக்கிறது. இரண்டால் பாவம் போக வேண்டும் என்றால், கடினப்பட்டதான இருதயம் மெழுகு போல உருக வேண்டும் என்றால், கல்லான இருதயம் உடைக்கப்பட வேண்டும் என்றால், இது பாடுகள் நம் மத்தியில் கடந்து வர வேண்டியதாக இருக்கிறது. நாம் சிந்திக்க வேண்டியதாக இருக்கிறது. அந்த உள்ளம் உடைய வேண்டியதாக இருக்கிறது. பாவக்கட்டுகள் நம்ம விட்டு அகற்றப்பட வேண்டியதாக இருக்கிறது. அதனால தான் சொல்றாரு, வாசிங்க.
JESUS CHRIST வை சிலுவையில் அறையப்பட்ட அவரே அன்றி வேறொன்றையும் குறித்து உங்களுக்குள்ளே அறியாதிருக்க தீர்மானித்திருந்தேன்.
ஏனென்றால் மனுஷனுக்குள்ளே அநேக அவயவங்கள் உள்ளே இருக்கிறது. அந்த ஒவ்வொரு அவயவங்களுடைய தன்மைகளை பார்க்கும்போது கண்கள் இருந்தும் அவைகள் காணாத ஒரு அனுபவத்தோடு, மார்க்கின் சுவிசேஷம் 8வது அதிகாரம் 18ஆம் வசனம் வாசிக்கும் போது கண்கள் காணப்படுகிறது, அவைகள் காணாத ஒரு தன்மையோடு, ஆவிக்குரிய கண்கள் மூடப்பட்ட ஒரு அனுபவம், பாவ கண்கள் திறக்கப்பட்ட ஒரு அனுபவம். அப்படி இருப்பதனால யாதொரு பெனிஃபிட் கிடையாது, யாதொரு பிரயோஜனம் கிடையாது. வாசிங்க.
உங்களுக்கு கண்களிலிருந்து காணாதிருக்கிறீர்களா? காதுகளிலிருந்து கேளாதிருக்கிறீர்களா?
காதுகள் இருக்கிறது, அவைகள் கிறிஸ்துவை குறித்தான மூலாதார உபதேசத்தை உட்கொள்ளாத ஒரு அனுபவத்தோடு, கேளாத ஒரு அனுபவத்தோடு, உலகத்தை நோக்கினதான பார்வை உடையவர்களாக, உலக சிந்தனையால் நிறைக்கப்பட்டவர்களாக, உலகத்தின் சாத்தானுடைய கட்டுகளினால் கட்டப்பட்டவர்களாக, அவனுடைய பிள்ளைகளாக நீங்கள் இப்படி இருப்பதனால் அது காரணம் என்னென்று பார்க்கும்போது
உங்களுக்கு கண்களிலிருந்து காணாதிருக்கிறீர்களா? காதுகளிலிருந்து கேளாதிருக்கிறீர்களா? நினைவு கூறாமலும் இருக்கிறீர்களா?
நீங்கள் நினைவு கூறாதவர்கள். அதாவது உங்கள் இருதயத்திலே கிறிஸ்துங்கிறதான ஒரு நபரை சிந்தித்தவர்களாக இருக்கிறீர்களா? உங்கள் எண்ணங்களும் சிந்தனைகளும் எப்படிப்பட்டதான ஒரு அனுபவத்தோடு காணப்படுகிறது? உங்கள் கண்கள் இருந்து யாதொரு பிரயோஜனம் இருக்கிறதா? கிறிஸ்துவை குறித்து உங்களால் அறிந்து கொள்ள முடிகிறதா? இல்லை. காரணம் என்ன என்று பார்க்கும்போது 17வது வசனம் கடைசி பாகம் சொல்கிறது, உங்கள் இருதயம் கடினப்பட்ட ஒரு அனுபவத்தோடு இருப்பதனாலே. வாசிங்க.
இன்னும் உங்கள் இருதயம் கடினமாக இருக்கிறதா?
அப்படி என்றால் நம்ம ஒவ்வொரு இருதயங்களும் கடினப்பட்ட ஒரு அனுபவம், பாவத்தினால் கடினப்பட்டதான ஒரு அனுபவம், பாவ பாசத்தினாலே கட்டப்பட்ட ஒரு அனுபவம் இருப்பதனாலே ஒவ்வொருவரும் இன்னும் அவயவங்கள் இருந்தும் கிறிஸ்துவை அறிந்து கொள்ள முடியாதவர்களாக. காதுகளில் துணிக்கிறது சத்தம். எப்படிப்பட்டதான சத்தம்? உனக்காக ஒரு கிறிஸ்துவர் வந்தார் என்று. ஆனால் அவை உள்ளே போய் அந்த நபரை மாற்ற ஒரு தகுதி இல்லாத ஒரு அனுபவத்தோடு, ஒரு காது வழியாக கேட்டும் இன்னொரு காது வழியாக விட்டு விட்டதான ஒரு அனுபவத்தோடு, பிரயோஜனம் இல்லாத ஒரு அனுபவத்தோடு. காரணம் என்னென்று பார்க்கும்போது கடினப்பட்ட இருதயம், சிலுவைப்படிதான உபதேசம் கெட்டு போகக்கூடிய ஒவ்வொருக்கும் அது ஒரு பைத்தியமாக இருக்கு. ஏன் பைத்தியமாக இருக்குன்னு பார்க்கும்போது சிலுவை தியானிக்காதவர்களாக, அவைகளை நம்பாதவர்களாக, ஏன் கிறிஸ்து சிலுவையில் அறை பண்ணும்? ஒரு கௌரவமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து போயிருக்கலாமே, இவ்வளோ அலங்கோலமாக வாழ்ந்து ஏன் போனார்? ஏன் அவமானத்துக்குள்ளான ஒரு மனுஷனாக மாற்றப்பட்டார்? இதற்காக மற்றவங்க பரியாசம் பண்ணும்போது அதை கேட்டுனே உள்வாங்கிட்டு இருந்தார். அப்படி கிறிஸ்துவா ஏன் வாழ்ந்தார்? அவரும் நீங்கள் ஒரு ஏன் பின்பற்றுறீங்க? உலகம் கேட்கும் ஒரு கேள்வி. அது எல்லாமே அவங்களுக்கு பைத்தியமாக இருக்குது. உலக சிநேகம் ஆட்கொண்டு இருப்பதனாலே அவங்க ஒவ்வொருவருமே சாத்தனுக்கு அடிமைகளாக. 1 Cor 1 அதிகாரம் 18வது வாசிங்கள். கெட்டு போகிறவர்களுக்கு வாசிங்கள்.
சிலுவை பற்றிய உபதேசம் கெட்டுப்போறவர்களுக்கு பைத்தியமாக இருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கு அது தேவ பலனாக இருக்கிறது.
இப்போ ஒரு நபர் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று வாஞ்சியோடு சமூகத்தில் கடந்து வந்திருப்போமானால் அவைகள் எதாக இருக்கிறதாம்? தேவ பலன் கொடுக்கக்கூடியதாக. உங்களுக்கு ஒரு வாஞ்சி இருக்கு, என் தேவன் என்னை ரட்சிப்பார், எனக்கு ரட்சிப்பு வேணும், நியாயத்தீர்ப்பு ஒன்று இருக்கு, நரகம் இருக்கு, இது எனக்கு வேணாம், எனக்கு பரலோகங்கிறதால ஒன்று போக வேண்டியா இருக்கிறது, நான் இப்போது யாரா இருக்க பாவியா இருக்கு. ஆனால் உங்களுடைய உள்ளம் உடைக்கப்பட வேண்டியதான ஒரு காரியம் கண்டிப்பாக நடக்க வேண்டியிருக்கும் உங்கள் வாழ்க்கையிலே. அப்படி என்றால் சிலுவை குறித்தான உபதேசத்திற்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும். நிறைய உபதேசம் நமக்கு கொடுக்கப்படுது. அந்த சிலுவை ஒரு காட்சி நீங்கள் நோக்கி பார்க்கணும், சற்று மெடிடேட் பண்ணணும். எப்படியாக என் ஆண்டவர் எவ்வளமாக பாடுகள் அடைந்தார், சிலுவை என்பது என்ன, அதில் எவ்வளமாக தொங்கினால் சரீரத்தின் தன்மை எப்படி மாற்றப்படுது, பரிசுத்தமான சிரசில் முள்முடி சூட்டப்பட்ட ஒரு அனுபவத்தோடு அடிக்கப்படுறாரு. அவருக்குன்னு சப்போர்ட்டிவாக யாராவது இருந்தாங்களா? ஒரு நபராகிலும் இல்லை. ஆறுதல் சொல்ல யாராலும் பக்கத்தில் உண்டோ? யாருமே இல்லை. தன்னை தணிக்கப்பட்டதான ஒரு அனுபவத்தோடு உருவாய் சித்திரவதைக்குள்ளானாரே. நான் செய்த பாவம் தானே, நான் செய்த அக்கிரமம் தானே. கண்களை கட்டி வைத்து அடிக்கும் போது அந்த ஆண்டவருடைய கண்கள் தெரியாமல் பின்னாடி நின்று அடிக்கும் போது அது என் பாவத்தினாலே அந்த ஆண்டவர் அவ்வளவாய் பாடுபட்டாரே. ஒவ்வொருவரும் வாயில் வந்த பிரகாரம் அந்த வார்த்தைகளை ஆண்டவருக்கு முன்பாக தூஷணமாக போட்டார்களே, இவை எல்லாமே காரணம் என்னுடைய பாவம் தானே. அந்த உள்ளத்தை நாம் உடைக்க ஒப்பு கொடுக்கணும். நம்முடைய இருதய சிந்தனையை சாத்தானுக்கு கொடுக்காமல் தேவனுடைய சித்தத்துக்குமாக நம்ம ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவரை என்னென்ன பாடல்கள் எனக்காக நீங்கள் பட்டீங்களே ஒன்றுனாக கற்பனை பண்ணணும். நமக்கு இந்த சுவிசேஷம் உரைக்கப்படும் போதே அவைகளை தியானிக்கணும். கடினப்பட்டதான இருதயத்தை அகற்றி மெழுகு போன்றதான இருதயத்திற்காக அந்த ஆண்டவர் நோக்கி பிரயாசப்படணும். இன்னும் என்ன, ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் 61வது அதிகாரம் 1வது இடைப்பாகம் முதற்கொண்டு வாசிங்கள்.
ஏசாயா 61வது அதிகாரம் 1ஆம் வசனம் இடைப்பாகம். அங்கே இருதயம்
இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயம் கட்டுதலையும்,
அப்படி என்றால் உங்களுடைய இருதயம் நொறுக்கப்பட வேண்டும் என்றால், நொறுக்கப்படுமானால் அங்கே காயங்கள் கட்டப்படும். எப்படியாக உங்கள் இருதயம் நொறுக்கப்படும் போது, சிலுவையை நீங்கள் தியானிக்கும் போது உங்கள் உள்ளம் உடைக்கப்பட வேண்டியதாக இருக்கிறது. உங்கள் ஒவ்வொரு பாவ களிம்புகளையும் அந்த ஆண்டவர் உங்களை விட்டு முற்றிலுமாக நீக்கி போடக்கூடியவராக இருக்கிறார். பாவத்தோடு நான் பிணைக்கப்பட்டவனாக இருக்கிறேனா? சிலுவை நான் நோக்கி பார்க்கக்கூடியவனாக இருக்கிறேனா? என் தேவன் எவ்வளவாக அந்த சிலுவை சுமந்தார். பாரமான ஒரு பாரத்தை தோள் மீது வைத்துக் கொண்டாங்களே, சுமக்கூடிய முழு கெப்பாசிட்டியோட சுமந்தாரா? கிடையாது. அந்த ஆண்டவர் அதிகமான பாடலுக்குள்ளாகி பலவீனப்பட்ட ஒரு அனுபவத்தோடு, பலவீனப்பட்டதுக்கு மேலே பலவீனப்பட்டதான ஒரு அனுபவத்தோடு இந்த பாடல்களை அந்த சிலுவை சுமந்தார் அல்லவா? முகம் முழுதும் துப்பல் நிறைந்த ஒரு அனுபவத்தோடு, நாற்றம் பிடித்த ஒரு அனுபவத்தோடு, சுவாசிக்கும் போதும் துப்பல் வாடை நிறைந்த ஒரு அனுபவத்தோடு என் ஆண்டவர் எனக்காக இந்த பாடல் பட்டார் அல்லவா? அந்த அம்மா முகத்தை தொடச்சிட்டாங்க தான், ஆனாலும் தொடச்சாலும் அந்த கரைகளும் அந்த களிம்புகள் அங்கே இருந்துட்டு தான் இருந்துச்சு, அந்த வாடை இருந்துட்டு இருந்துச்சு. அதெல்லாம் என் ஆண்டவர் சகித்தார் அல்லவா? அப்போ நம்ம ஒன்றாக கற்பனையாக சிந்தித்து பார்க்கும்போது நம்முடைய உள்ளம் உடையும். நான் எவ்வளோ பெரிய பாவியாக இருந்தாலும் எனக்குள்ள என்ன உண்டாகும்? ஒரு தாழ்மை, எனக்குள்ள பெருமை இருக்கு, பொறாமை இருக்கு, மனமேட்டிமை இருக்கு, மற்றவங்களை நேசிக்கும் ஒரு தன்மை என்கிட்ட இல்லை, முரட்டு குணம் உள்ளவனாக இருக்கேன். ஆனால் என் ஆண்டவர் இதெல்லாம் அடைஞ்சு பார்க்கும்போது இந்த குணம் எல்லாம் குப்பை, இது என்ன எங்கே தான் கொண்டு சேர்க்கும்? நியாயத்தீர்ப்புக்கு நரகத்திற்கும். எனக்கு பரலோகராஜ்யம் போகணும்னா என் ஆண்டவர் எனக்கு பாடுபட்டு விசேஷமான பொக்கிஷங்களை ஆயத்தப்படுத்திட்டாரு. என்னுடைய உள்ளம் உடைக்கப்படும் போது எனக்குள்ள என்ன உண்டாகும்? தாழ்மை. மற்றவர்கள் காட்டிலையும் என்னை நான் தாழ்த்துவேன், எனக்குள்ள ஒரு மனமேட்டிமை இராது. அப்படிதான் ஜனங்கள் சந்திக்கப்பட்டார்கள். ரட்சிப்புங்கிறதால ஒன்று முட்டி போட்டு சும்மா ஆண்டவர் என்று கூப்பிட்டால் வரப்போறது ஒரு காரியம் அல்ல. அது லகுவாக உருவாக்கப்பட்டதான ஒரு காரியமாக இருந்தா உங்க மத்தியில் ஒரு லகுவாக வந்திருக்கலாம். பாடல்கள் வழியாக அந்த ரட்சிப்பானது ஆயத்தப்படுத்தப்பட்டுச்சு. எப்படிப்பட்டதான பாடலாம்? அந்த ஆண்டோட சிலுவையில் அறையப்பட்ட ஒரு பாடல்கள். சாதாரணமாக அல்ல, மாம்சம் இரத்தம் உடைய ஒரு நபர் அவர் எப்படியாக பூர்ண பரிசுத்தராக இருந்து வல்லமை மகிமை அகற்றி கொண்டதான ஒரு அனுபவத்தோடு அவர் பாடுகள் அடைந்தார். அந்த பாடுபட்டதான அந்த ஒவ்வொரு காட்சியை நோக்கி பாருங்க. உங்கள் இருதயம் நொறுக்கப்பட்டிருந்தா உங்க காயங்களை கட்டுவார். உங்களுக்குள்ள பாவ கசமுகள் இல்லாத அனுபவத்தோடு அவை மாற்றக்கூடியவராக.
இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயம் கட்டுதலையும், சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையும்,
சிறைப்பட்டதான மனுஷன் இப்போ ஒரு சிறைக்குள்ள அடைக்கப்படும் நம்மளுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா அந்த நபரால் வெளியே வர முடியாது. அதே பிரகாரம் சாத்தானாலே வஞ்சிக்கப்பட இருக்கிறதால ஒவ்வொரு நபருடைய வாழ்க்கையில் அவனுக்குள்ளே அகப்பட்டவர்களாக இருக்கிறோம். எப்படியாக சிறைப்பட்டவர்களாக வெளியே வர முடியாத ஒரு அனுபவத்தோடு. ஆனால் அந்த ஒவ்வொரு நபர்களும் யாராக இருக்க வேண்டுமா? அந்த ஆண்டவருடைய சிலுவையை தியானிக்கக்கூடியவர்களாக, சிலுவையை சிந்திக்கக்கூடியவர்களாக, அவருடைய ஒவ்வொரு பாடலை நோக்கி பார்க்கக்கூடியவர்களாக இருப்போமானால் அந்த சிறைகளை நம்ம விட்டு அகற்றக்கூடியவராக, அந்த கட்டுகளை அவிழ்க்கக்கூடியவராக. எப்படிப்பட்ட கட்டுகளாம்? சாத்தானுடைய கட்டினால் கட்டப்பட்ட ஒரு அனுபவம். இது என்னால் அவிழ்க்க முடியாது, இந்த கட்டு இனிமேல் என்னை விட்டு அவிழ்ந்து போகுமா என்ற சிந்தனையோடு நாம் இருந்தோமானால் சிலுவை நோக்கி பாருங்க, ஆட்டோமேட்டிக்காக அந்த கட்டுகள் நம்ம விட்டு அவிழ்க்கப்படும். ஏன்? ஆண்டவர் பட்ட பாடல் அப்படியாக. ஏனென்றால் ஒரு குறிப்பிட்ட நபரை மாத்திரம் விடுவித்து குறிப்பிட்ட அளவு ஒதுக்கி வைக்கவாக இந்த உலகத்தில் வந்தார் இல்லை. எல்லா மனுஷன் ரட்சிக்கப்படவும் சத்தியங்கிறத ஒன்றை முழுமையாக எல்லாரும் அறிந்து கொள்ளவும் அவர் சித்தம் கொண்டுதான் உலகத்தில் வெளிப்படார். அப்படியானால் அவருடைய சிலுவை காட்சியை நோக்கி பார்த்து கண்ணீரோடு மனஸ்தாபத்தோடு யார் ஜெபிப்பார்களோ அவர்கள் ஒவ்வொருக்கும் நிச்சயமாக விடுதலை உண்டு. எசேக்கியேல் 11 அதிகாரம் 19 வசனத்தின் இடைப்பாகத்து முதற்கொண்டு வாசிப்போமானால் கல்லான இருதயத்தை நம்ம விட்டு அகற்றக்கூடியவராக வாசிங்கள். எசேக்கியேல் 11:19. கல்லான இருதயத்தை அவர்கள் மாம்சம் எடுத்து போட்டு சதைங்கிறதான ஒரு இருதயத்தை அந்த நபருக்குள் வைப்பேன் வாக்கு கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். கல்லான இருதயத்தை அந்த மனவரை விட்டு அகற்றக்கூடியவராக. எவ்வளவுதான் கடினப்பட்டு இருக்கட்டும், பாவத்தினால் கட்டப்பட்ட ஒரு அனுபவம், பாவம் சாபக்கேடில் பிடிக்கப்பட்ட ஒரு அனுபவம், கிறிஸ்து ஏற்க முடியாத ஒரு அனுபவம். ஆனால் அந்த நபர் கிறிஸ்துவோடு அங்கே ஓடி வந்து தெய்வ சமூகத்தில் கடந்து வந்து வீற்றிருந்து, ஆண்டவரே என் நிலைமை இப்படி, உங்களை ஏற்றுக்கொள்ள என்னால் முடியல, என் மனசு உங்களை அப்சர்வ் பண்ண முடியல, உங்களை ஒரு பக்கம் நம்புறேன், இன்னொரு பக்கம் எங்களால் ஏற்றுக்க முடியல, வெளியே போகும்போது உங்களை அவாய்ட் பண்ணுறேன், உலகம் உங்களை மற்றவங்க தூஷிக்கும் போது அவளோட இணைந்து என் கிரி இருக்குது, அநேக நிலைகள் இப்படி மாற்றப்பட்டு கொண்டே இருக்குது, உலகம் தூஷிக்கும் போது அவளோட சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடியவர்களாக என் நிலைமை இப்படி இருக்கு ஆண்டவர். தேவ சமூகத்தில் வரும்போது உங்களோட உபதேசம் கேட்கும் போது, நியாய தீர்ப்பை குறித்து நான் கேட்கும் போது, நரகங்கிறதான ஒன்றை கேட்கும் போது எனக்கு ஒரு பயம் உண்டாகுது. ஆனால் அந்த பயம் நீடித்து என்கிட்ட இருக்கல ஆண்டவரே. சிந்திங்கள், என் ஆண்டவர் எப்படி எப்படிலாம் பாடல்கள் இஞ்சி இஞ்சாக நசுக்கப்பட்டார், சதைகள்லாம் சிதைக்கப்பட்ட ஒரு அனுபவத்தோடு, ரத்தம் சொட்டு சொட்டாக சிந்தப்பட்ட ஒரு அனுபவத்தோடு என் ஆண்டவர் இதெல்லாம் பாடுபட்டாரே. சில மணி நேரங்களிலா இல்லை, பல மணி நேரமாக பாடுபட்டார். அது மாத்திரமல்ல, சிலுவையிலே பல மணி நேரம் தொங்கிதான் ஜீவனை தியாகம் பண்ணினார். அப்படி என்றால் நாம் தியானிக்கணும். அவருடைய ஒவ்வொரு பாடலையும் தியானிக்கும் போது நம்முடைய சிந்தை எப்படிப்பட்டதாக இருக்குமாம்? கிறிஸ்துவோடு. 1 கொரிந்தியர் 2 அதிகாரம் 16 வசனத்தின் கடைசி பாதியை பார்ப்போமானால் நம்முடைய சிந்தை கிறிஸ்துவோடு ஐக்கியப்பட்டதாகவே இருக்கும். வாசிங்கள், 1 கொரிந்தியர் 2 அதிகாரம் 16 வசனம் கடைசி பாகம்.
எங்களுக்கு கிறிஸ்துவின் சிந்தை உண்டாயிருக்கிறது.
கிறிஸ்துவை குறித்ததான ஒரு சிந்தை நமக்குள் ஊடுருவி எப்பவுமே இருக்கும் என்றால் அந்த நபரால் எப்போதுமே யாருக்காக தான் வாழ முடியும்? கிறிஸ்துவுக்காக. அந்த காலை எழும்பின உடனே என்ன சிந்தனை தான் வரும்? பாவ சிந்தனைகள் அல்ல. கிறிஸ்துவானவர் எப்படியாக சிலுவையில் தொங்கி இருப்பார், அந்த பாடல்கள் படும்போது அவருடைய தன்மை எப்படிப்பட்டதாக இருந்துச்சு, அடிக்கும் போது எப்படி இருந்துச்சு, எல்லாரும் சேர்ந்து நான்கா புறமும் சுற்றி அவரை காரை துப்பும் போது அவருக்கு எப்படி இருந்திருப்பார், அவமானப்படுத்தப்பட்ட அனுபவத்தில் இருக்கும்போது அந்த ஜனங்களை கூடி வந்து நின்று எல்லாரும் சேர்ந்து என் ஆண்டவர் கேள்விப்படும் போது அவர் தன்மை எப்படி இருந்திருக்கும். அதிகாலையிலே நமக்குள்ளே தாழ்மை கொடுப்பார், அதிகாலையிலே நமக்கு கிருபை கொடுப்பார். எப்படியாக இந்த பாடலை சிந்திக்கும் போது அந்த நபரை பரிசுத்தமான பாதை நடத்த ஒரு பலன் கொடுப்பார். ரட்சிக்கப்படாதவர்கள் ரட்சிப்பை கொடுக்க அது இரக்கமாக உண்டாகும். காலையில் சிந்திச்சு பாருங்க, என் ஆண்டவர் எப்படி சிலுவையில் தொங்கி இருப்பார். முட்டி போட்டு ஜெபிக்கும் போது இந்த பாடலை கண்முன் கொண்டு வருவார். கொண்டு வரும்போது இன்னும் தியானத்தோடு ஜெபிக்கலாம், கண்ணீரோடு ஜெபிக்கலாம். உடையாத உள்ளம் உடைக்கப்படும், ரட்சிக்கப்படாதவர்கள் ரட்சிக்கப்படலாம், கிறிஸ்துவோடு ஐக்கியப்படலாம். சாகிற வரைக்கும் அந்த ஐக்கியம் நிலைத்திருக்கும். கிறிஸ்து விரும்பக்கூடியதான ஒன்று அதுதான். அவருடைய பாடலை நீங்கள் முழுமையாக தியானிப்பீர்களானால் அவரை விட்டு எவனாலுமே பிரிக்க முடியாது. முழுமையாக நாம் பாடலை சிந்திக்காத ஒரு அனுபவத்தோடு காணப்படுவோமானால் ஒரு பக்கம் உலகமும் ஒரு பக்கம் கிறிஸ்துவும், ஆற்றில் ஒரு கால் சேற்றில் ஒரு கால், அந்த ஒரு வாழ்க்கை கிறிஸ்துவ வாழ்க்கை கிடையாது. கிறிஸ்துவுக்காக வாழ வேண்டும் என்றால் வைத்த இடத்தில் வைத்து நாம் ஓடக்கூடியவர்களாக, ஒரு மரத்தை நட்டோம் என்றால் அதை பிடுங்காதபடி அது வளர்ந்து பலன் கொடுக்கும் ஒரு மரமாக நாம் மாற்றப்பட வேண்டும். முதல் வசனம் என்ன வாசித்தோம்? 1 கொரிந்தியர் 2வது அதிகாரம் 2வது வசனம்.
JESUS CHRIST சிலுவையில் அறையப்பட்ட அவரே அன்றி வேறொன்றை உங்களுக்குள்ளே அறியாதிருக்க தீர்மானித்திருந்தேன்.
சிலுவையில் அறையப்பட்டதான அவரை அன்றி வேறு ஒன்றையும் உங்களுக்குள்ளே அறிவிக்காதிருக்க நாம் தீர்மானித்திருந்தோம். ஏனென்றால் நீங்கள் பாவம் பெருக்கிலே கட்டப்பட்டவர்களாக இருக்கீங்க. நீங்கள் எதுதான் அறிஞ்சு கொள்ளணும் நான் பிரயாசப்படுறேன்னா அவருடைய சிலுவை பாடலை தான் நீங்கள் முதல்ல அறிஞ்சு கொள்ளணும். அவருடைய வாழ்க்கையை வரலாற்றை நீங்கள் எடுத்து பார்க்கணும். பிறக்கும்போது தாழ்மையான ஒரு பிறப்பு, வாழும்போது தன்னை தாழ்த்தின ஒரு வாழ்க்கை பிரயாணம், தன்னை ஒப்பு கொடுக்கப்படும் போதும் எப்படியாக தாழ்மையோடு ஒப்பு கொடுக்கிறார். நான் தான் ஐயா பிடிச்சிக்கோங்கன்னு சொல்லி ஒப்பு கொடுக்கிறார். ஒப்பு கொடுக்கப்பட்ட பிற்பாடு அவங்க இஷ்டப்படி அவங்க எல்லாமே பண்ணுறாங்க. எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிட்டாரு. எல்லாமே உலகத்தில் உருவாக்கப்பட போகிற எல்லா மனுஷனையும் இருதயத்தில் வைத்து அந்த ஆண்டவர் பாடல்கள் தன்னை ஒப்பு கொடுத்தார். அடிக்கும்போது டேய் அடிக்காதுன்னு சொல்ல முடியல. ஏன்னா அப்படி சொல்லும் போது அது நமக்கு தவறாக இருக்கும். அதனால தான் அடிக்கும்போது ஒப்பு கொடுத்தா என் பிள்ளைங்க பாவம் செஞ்சிட்டாங்க, அவங்க பாவங்கள் நீக்கப்படும்னா அந்த அடி நான் வாங்கி தான் ஆகணும். முள்ளால் அந்த கிரீடத்தை வைக்கும்போது அவருக்கு தெரியும் இதோட பலம் பயங்கரமாக இருக்கும். அந்த முட்கள் உள்ளே இறங்கும்போது மூங்கில் தரையில் அடிக்கும் போது அது கொஞ்சமாக இறங்கும் போது அதோட பவர் எப்படி இருக்கணும் என்று அந்த தேவன் அறிந்திருந்தார். ஆனாலும் அவர் தடை பண்ணல. டேய் இது வலி கொண்டா விட்டுட்டான்னு சொல்லலை. காரணம் நம்முடைய பாவம் அங்கே எப்படியாய் காணப்பட்டுச்சு. அப்போ சிந்திக்கணும், எனக்காக வந்த கிறிஸ்துடைய பாடலை நான் ஒவ்வொரு வேளை நொடி தவறாமல் சிந்திப்பேனாக, இல்லை ஜபிக்கும் போது ஒவ்வொரு வேளை சிந்தனைகள் கொண்டு வருவேனாக, எனக்கு ரட்சிப்பு உண்டு. அநேகருக்குள்ளே அவிசுவாசம் உண்டாகலாம், அந்த ரட்சிப்பு எனக்கு கிடைக்குமா? ஆண்டவர் சொல்றாரே, பாடுகள் வழியாக நீ பரலோகம் போக வேண்டியிருக்கு. நான் பாடுபடுவதை உனக்காக, அந்த பாடை நோக்கி பார்ப்பாய், ஆனால் உனக்கு ரட்சிப்பு உண்டு. அது வாக்கு மாறாத ஒரு வாக்கு. அதை நான் சிந்திக்கணும். அந்த பாடல்கள் ஒவ்வொரு வேளை அந்த ஆண்டவர் பிடிப்பட்ட அந்நாள் முதல் கொண்டு அவர்கள் சிலுவையில் அறையப்படும் அவ்வேளை வரைக்கும் எந்தெந்த பாடல்களை எவ்வளவு அடைந்தார் சற்று கற்பனை பண்ணுங்க. உலகத்தில் என்னென்னமோ காரியங்களை நான் கற்பனை பண்ணக்கூடியவர்களாக செதுக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம் அல்லவா? அவைகள் குப்பையாக போட்டுவிட்டு கிறிஸ்துவுடைய பாடல்களை கற்பனை பண்ணி பாருங்க. முடியலையா? மத்தேயு, மார்க், லூக்கா, யோவானை கொஞ்சம் படிச்சு பார்க்கணும். என் ஆண்டவரை என்னெல்லாம் பாடுபடுத்துனாங்க, எவ்வளமா அடிச்சாங்க, கட்டப்பட்ட அனுபவத்தோடு அந்த ஆண்டவரை சங்கிலாம் மாட்டப்பட்ட அனுபவத்தோடு தர தரன்னு இழுத்துன்னு போனாங்களே, அதுக்கு யார் காரணம்? நான் செய்த பாவம் இல்லைமா? என்னுடைய வயது இன்னைக்கு 30ஆக இருக்கலாம், 25ஆக இருக்கலாம், இல்லை 50 வயதாக இருக்கலாம். இத்தனை வருட காலம் நான் செய்த பாவத்தின் அந்த பலன் ஆண்டவர் எவ்வளவு நமக்கு அனுபவித்தார். சிந்திக்கணும், முட்டி போட்டு பிரயாசப்படணும், கண்ணீரோடு மனஸ்தாபம் ஒருங்குண்ட இருதயத்தோடு ஆண்டவர் நோக்கி ஜெபிப்பீர்களானால் ரட்சிப்பு காலதாமதம் இல்லை, உங்க பக்கத்திலே இருக்கு. ஏசாயா 46வது அதிகாரம் 12வது வசனத்தை வாசிப்போமானால், என் ரட்சிப்பை உங்கள் மத்தியில் நான் கொண்டு வரேன் என்று வாக்கு கூறுகிறார். வாசிங்க ஏசாயா 46:12
முரட்டு இருதயமுள்ளவர்களே, என் நீதியை சமீபிக்க பண்ணுகிறேன்,
13. என் நீதியை சமீபிக்க பண்ணுகிறேன், அது ஒருபது தூரம் இல்லை.
அது தூரமாயிருப்பதில்லை.
நீங்க தான் தூரம் நினைச்சுட்டு இருக்கீங்க, அப்படி இல்லை. உங்களுக்காக நான் ஆயத்தம் பண்ணி தர ரட்சிப்பு இப்போ உங்க பக்கத்துல தான் இருக்கு. ஆனால் உங்கள் கண்களுக்கு மறைவாக இருக்கு. காரணம், உங்கள் இருதயம் கடினப்பட்டு இருப்பதனாலே. உங்க பக்கத்தில் இருந்தும் நீங்கள் காணாமல் இருப்பது உங்கள் இருதயம் கடினப்பட்டதுனாலே. அது உடையணும். உடையும் போது அந்த ரட்சிப்பு உங்க பக்கத்துலேயே வந்துடும். நீதியான அந்த உண்டு பண்ண அந்த ரட்சிப்பு உங்கள் மத்தியிலே வந்துடும். நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம், சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழலாம். காலம் முழுதும் எனக்காக நீங்கள் இப்போ வாழலாம். முடிவில் உங்களை நான் அப்படியே தூக்கி கொண்டு விடுவேன். எங்கே? பரலோக ராஜ்யத்திலே. அப்போ அந்த ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்க ரட்சிப்புங்கிறது கொஞ்சம் அவசியம். அவிசுவாசத்தை வேரோடு பிடுங்கி போட்டுருங்க. ஆண்டவரால் கூடும். ஆண்டவரை வாக்கு கொடுத்த பிற்பாடு ஏன் நான் இன்னும் காலதாமதம் எடுத்துக்கொள்ளணும்? இதோ இது கிருபையின் காலம், இது ரட்சணிய நாட்கள். அந்த ஆண்டவரிடமாக சமர்ப்பணம் நம்மை ஒப்பு கொடுத்து காத்திருப்போமானால் நாம் ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளலாம், மீட்பை பெற்றுக்கொள்ளலாம், அவருடைய சொந்த சாட்சிகளாக வாழலாம், கிறிஸ்துக்குரியவர்களாக வாழலாம். கேட்ட வார்த்தையில் விசுவாசிங்க. ஆத்ம விடுதலைக்காக அதிகமாக பிரயாசப்படுங்க. ஆத்ம விடுதலைக்கு அதிகமாக பிரயாசப்படும் ஆத்மீய அப்பாவுகளுக்காக ஜெபிங்க. சபையும் மனதில் வைத்து ஜெபியுங்கள். அதிகமாக இந்த நாட்களிலே ரட்சிப்புக்கென்று பிரயாசப்பட்டு அவருடைய வெளியேறப்பட்ட ரட்சிப்பை சொந்தமாய்க்கொண்டு ஆத்மீக மனுஷர்களாக முன்னெடுங்க. கிறிஸ்துக்கென்று வாழ்ந்து கிறிஸ்துக்கென்று மறையுங்கள். வார்த்தையில் விசுவாசித்து யாவர் சற்று நேர ஊக்கமாக விண்ணப்பம் பண்ணுவோமாக. கர்த்தர் தாம் எங்கள் யாவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமீன். ஜெபம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்திரம் அப்பா பிதாவே, ஸ்தோத்திரம். அன்பின் தந்தையே, ஆசீர்வாதமான நல்வேளைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய சமுத்திர கடந்து வர உம்மை நோக்கி ஆராதிக்க கிருபை செய்தபடியால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆத்மீக நன்மைகளுக்காக, உலக பிரகடன ஆசனங்களுக்காக, சரீர நன்மைகளுக்காக உம்மை நோக்கி வேண்டிக் கொண்ட ஒவ்வொரு வேண்டுதலையும் கவனித்த நீர்தாமே பூர்ண பரிபூர்ண சம்பளமாக ஒவ்வொருக்கும் நீர் தடையில்லாமல் வருஷிக்க பண்ணும்படியாக உனக்கு வேண்டுகிறோம். அனுதினமும் உம்முடைய சிலுவை சிந்திக்கக்கூடியவர்களாக, சிலுவை தியானிக்கக்கூடியவர்களாக, சிலுவை வழியாக உண்டாகும் ஆசீர்வாதங்களை பயத்தோடு பூர்ணப்படுத்திக் கொள்ளக்கூடியவர்களாக அடியில் ஒவ்வொரு காணப்படி நீர்தாமே கிருபை செய்துள்ளோம். பாவத்தின் கோரத்தை ஒழிக்கும்படியாக, பாவம் மார்க்கத்தை நிர்மூலமாக்கும்படியாக, ரட்சிப்பின் தேவனை வெளிப்பட உம்மை மறவாதபடிக்கு ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள உம்முடைய பாடல்களை சிந்தித்து கண்ணை விட்டு கதறி எங்கள் பிதாவை ஸ்தோத்திரம் இந்த பாடல்கள் வழியாக உம்முடைய சொந்தமாக்கிக் கொள்ளத்தக்கதாக ஒவ்வொருக்கும் நீர்தாமே கிருபை செய்துள்ளோம். இதோ உம்முடைய சமூகத்தில் கடந்து வந்து மற்றும் நேரில் பங்கு பெற்று ஆராதித்து ஜெபித்துதான ஒவ்வொருக்கும் வேண்டிய சகல நன்மைகளும் தடைந்து வருஷிக்கப்படும்படியாக உனக்கு வேண்டுகிறோம். பாவங்களை மன்னிக்கப்பட்டு நோய்கள் குணமாக்கப்பட்டு பிசாசின்கள் ஒழிக்கப்படும் துக்கங்கள், பாரங்கள், மனக்லேசங்கள் ஒவ்வொன்றும் உடைய பிள்ளைகளோடு அகற்றப்பட்டு ஆறுதலோடு நிலத்தில் ஜீவனம் பண்ணத்தக்கதாக கிருபை செய்துள்ளோம். பல சபை கண்ணகி பார்த்து எங்கள் ஆத்மீய பல பலப்படுத்தியுள்ளோம். சுகபல ஆரோக்கியத்தோடு எங்கள் அப்பா அவர்கள் காணப்படத்தக்கதாகவும் தொடர்ந்து உம்முடைய நாமத்தினாலே அவர்கள் முன்னெடுக்க வேண்டிய பிரயாசனம் முன்னெடுக்கத்தக்கதாகவும் அகிடம் பலனுடையலாக அவர்கள் காணப்பட எங்கள் அப்பமுக்கு நீர்தாமே கிருபை செய்துள்ளோம். சபைக்கு தேவையான எல்லாவற்றையும் தடைந்து வர்ஷிக்கப்படும்படியாக உனக்கு வேண்டுகிறோம். உடைய ஊழியத்தை கண்ணோக்கி உழைக்கிற எல்லாரையும் ஆசீர்வதித்து நடத்தும்படியாக உனக்கு வேண்டுகிறோம். உம்மை ஆராதிக்கிற எல்லா ஜனங்களையும் ஆசீர்வதித்துள்ளோம். உலகத்தில் எல்லாரும் மாறி மீட்கப்படுவதற்காக நீர்தாமே கிருபை செய்துள்ளோம். எதிர் சத்துவத்தின் வல்லமைகள், தீயாவின் வல்லமைகள் எல்லாம் ஒழிக்கப்பட ஆத்துமாக்கள் உம்மாலே விடுவிக்கப்பட நீர்தாமே கிருபை செய்துள்ளோம். ஒவ்வொருவருடைய அன்பின் திருவரைக்கு ஆயத்தப்படுத்தியுள்ளோம். தேவையான சகல நன்மைகளையும் உடைய பிள்ளைகள் தொடர்ந்து கட்டிடும்படியாக உனக்கு வேண்டுகிறோம். குற்றங்கள் குறைகள் எல்லாவற்றையும் மன்னித்துள்ளோம். யாவர் மேலும் கிருபையாயிரும், இரக்கமாயிரும், அன்பாயிரும், தயவாயிரும். மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபங்களும் எங்கள் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமீன். கர்த்தராகிய JESUS CHRIST வின் கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் நம் அனைவரோடும் சபையனைத்தோடும் கூட இருப்பதாக. ஆமீன்.